வணக்கம் மகளே. சென்னை ஐடி நிறுவனத்தில் கேரளா மாநிலத்தை சேர்ந்த இருபத்தி நான்கு வயது இளம்பெண் ஒருவர் பணியாற்றி வருகிறார். இவர் நேற்று முன்தினம் வழக்கம் போல வேலையை முடித்துவிட்டு துரைப்பாக்கத்தில் வசிக்கும் வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அவரை அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் பின்தொடர்ந்து சென்றிருக்கிறார். அந்த இளம்பெண் வீட்டின் அருகே சென்றபோது அந்த மர்ம நபர் அவரின் வாயை பொத்தி இழுத்துச் சென்று பலாத்காரம் செய்ய முயன்றதாக கூறப்படுகிறது. ஆனால் அப்போது அந்த இளம்பெண் அந்த நபரின் கையை கடித்துவிட்டு கூச்சலிட்டதால் அந்த நபர் அங்கிருந்து தப்பி ஓடியும் உள்ளார். இது குறித்து பாதிக்கப்பட்ட இளம்பெண் துரைப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தார். இதையடுத்து சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் அந்த நபரை போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர். விசாரணையில் கைதான நபர் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த யோகேஸ்வரன், வயது இருபத்தி நான்கு என்பதும் இவர் பரோட்டா மாஸ்டராக வேலை பார்த்து வருவதும் தெரியவந்தது. குடிபோதையில் இது போன்ற செயலில் தான் செய்துவிட்டதாகவும் என்ன செய்தேன் என்று எனக்கே தெரியவில்லை என்றும் மன்னித்து விடுங்கள் எனவும் அவர் போலீசாரிடம் கெஞ்சியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து யோகேஸ்வரன் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரின் கைக்கு மாவுக்கட்டு போட்டு ஆலந்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைத்துள்ளனர்.